தங்கமும் வெள்ளியும் தினந்தோறும் புதிய உச்சத்தை அடைஞ்சிட்டு இருக்கு. இந்த அளவுலையும் அதை வாங்கி லாபம் பார்க்க முடியுமா? ஆப்ஷன் ட்ரேடிங்கில் செல்லிங்கில் மட்டும்தான் பெரிய பணமா? பை பண்ணி அதை வாங்கி வச்சிருந்து அதில் லாபம் செய்ய முடியுமா? இந்த டாப்பிக்கில் தான் இன்னைக்கு வீடியோவில் விவாதிக்க போகிறோம். வணக்கம், நான் பாலசுப்ரமணியன். இது nbala ஃபினான்ஸுங்கிற சேனல். வணக்கம் மிஸ்டர் பூங்காவனம்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
கோல்டு வந்து சார்ட்ல இப்போ ஹையா இருக்கு. சார்ட்ல எப்படி இருக்குன்னு இப்போ சொல்லுங்க சார். கோல்டு சில்வர் இப்போ வாங்கலாமா, என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம்னு சொல்லுங்க சார்.
முதல்ல கோல்டு என்ன நிலமையில இருக்குன்னு பார்த்துடலாம். ஏன்னா
ம்
அது வந்து பீக்கில் போய் மறுபடியும் மறுபடியும் பீக்லேயே தான் போயிட்டுருக்கு. ஒரு கொஞ்சம் கூட இறக்கம் காட்டல. வாங்குறவங்களுக்கு கொஞ்சம் இறங்கினா தான் வாங்குறதுக்காக ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும்.
ஆமாம்.
ஆனால் டாப்பில் போயிட்டு திருப்பி திருப்பி டாப் டாப்பில் அடிச்சுட்டே போயிருக்கு.
ஓகே
அதனால் வாங்குறவங்கலாம் வந்து இது மேலே வாங்கலாமா, இன்னும் ஏறுமாங்கிற டவுட் எப்பயுமே இருக்குது.
ஓகே.
ஸோ முதல்ல சார்ட்டை பார்த்துடலாம். MCX மார்க்கெட்டில் கோல்டோட ப்ரைஸ் வந்து இப்போ ஃபியூச்சரில் 1,36,000 கிட்டே இருக்குது.
ஓகே.
இப்போ சார்ட் போட்டிருக்கேன். இதுக்கு முன்னால் ரஃப்லி பீக் போனது வந்து December 15.
ம்
ஸோ அதுக்கப்புறம் வந்து பெரிய இறக்கமே இல்லை. அப்போ 1,33,700 இருந்தது.
ஓகே
இப்போ 1,36,260 கிட்ட போயிருக்கு.
ஓகே.
ஸோ ஒரு இறக்கம் இருந்தால் தான் மறுபடியும் வாங்குறதுக்கான ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும் எல்லாருக்குமே. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் இறக்கம் காட்டினது வந்து நவம்பர் 18 போல் 1,21,000 கிட்ட வந்தது.
ம்
இப்போ இதில் இருக்கிற ஒரே வழி என்னென்னா, ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட்லேயோ ஆப்ஷன்லேயோ வந்து இப்போ வாங்கி பீக்கில் வாங்கி ரிஸ்க் எடுக்கக்கூடாது. ஆனால் வந்து ஸ்மால் அமௌண்ட்டை வாங்கணும் அப்படின்னா நம்ம வந்து மியூச்சுவல் ஃபண்டு தான் ப்ரிஃபரபிள். எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்டுன்னு இருக்குது இல்லையா NSEயில், அதில் வந்து கோல்டு பீஸ் இருக்குது, டாடா கோல்டு இருக்குது, அது மாதிரி சில்வர் ஃபண்ட் இருக்குது.
ம்
அது மாதிரி அதில் வாங்குறது தான் ப்ரிஃபரபிள், அட்வான்டேஜும் கூட.
Okay okay okay.
இப்போ ஸ்க்ரீனில் ஓப்பன் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா டாடா கோல்டு வந்து 600 ஷேர்ஸ் இருக்குது. அது 7.9% ஏறி இருக்குது.
ம்
சில்வர் பீஸ் வந்து 175 ஷேர்ஸ் இருக்குது. அது வந்து 38% ஏறி இருக்குது.
ம்
ஸோ இது எல்லாமே ஒரு 2 மந்த்ஸ்க்கு முன்னாடி தான் வாங்க ஆரம்பித்தேன் நான்.
ஓகே.
அப்போ வந்து பெருசாக வந்து ட்ராப் ஆகலை. இருந்தாலும் வந்து எப்போல்லாம் மைனஸ் போதோ அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி வைப்பேன்.
Okay okay.
So இன்றைக்கி பொசிஷன் பார்த்தீங்கன்னா எல்லாமே ப்ளஸில் தான் இருக்குது.
ஆ
இதில் நிஃப்டி பீஸ் இருக்குது, பேங்க் நிஃப்டி பீஸ் இருக்குது, அப்புறம் வந்து கொஞ்சம் ஸ்மால் கேப் இருக்குது 70 ஷேர். ஸோ மொத்த இன்வெஸ்ட்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா 61,000.
ஓகே.
இப்போ கரண்ட் வேல்யூ வந்து 72,000 இருக்குது.
ஓ,
இதில் மேஜராக ஏறினது பார்த்தீங்கன்னா சில்வர் பீஸ் தான்.
சில்வர் பீஸ் தான் நிறைய சார். ரெண்டாவது ஷார்ட் செல்லிங் not அலௌட்னு ஒரு நியூஸ் வந்தது சார், அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
ஷார்ட் செல்லிங் அலௌடு இல்லைன்னு சொல்லி அலோவ் பண்ணக்கூடாது இந்த மண்டேலேருந்து, அதாவது நேற்றுலேருந்து 22 டிசம்பர்லேருந்து. அதாவது எஃப்என்டோவில் லிஸ்ட் ஆகாத ஸ்டாக்ஸுக்கெல்லாம் ஷார்ட் செல்லிங் வந்து இன்ட்ராடே பேசிஸில் அவாய்ட் பண்ணணும், கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு செய்தி வந்தது. அப்போ வந்து நான் ஆன்லைனில் போய் செக் பண்ணேன். பார்த்தா எந்த ஈக்விட்டிக்குமே ஷார்ட் செல்லிங் இல்லை. ஒன் கண்டிஷன், நம்மளுடைய ஹோல்டிங்கில் அது இருக்கு இல்லைன்னா, நம்ம ஹோல்ட் பண்ணி இல்லைன்னா ஷார்ட் செல்லிங் அலோவ் பண்ணாது. நம்ம டிமேட் அக்கௌண்ட்டில் ஹோல்டிங்கில் இருந்ததுன்னா ஷார்ட் செல் பண்ணலாம் இன்ட்ராடேக்கோ எப்படியோ. நான் வந்து இப்போ பார்த்தா எல்லா ஷேருமே அது அலோவ் ஆகலை. அது மேபி எஃப்என்டோ ஸ்டாக்ஸ் மட்டும் ரிலீஸ் பண்ணுவாங்களா லேட்டராக, அது என்னன்னு தெரியல எனக்கு. எந்த ஸ்டாக்கும் போட்டாலும் ஷார்ட் செல்லிங் போகலை. நம்ம டிமேட் அக்கௌண்ட்டில் இல்லைன்னா ஷார்ட் செல் பண்ண முடியல.
Okay okay. மூணாவது ஸ்டாக் மார்க்கெட்டில் வாலட்டிலிட்டி பற்றி சொல்லுங்கள் சார், பை கண்ட்ரிஸ்.
இப்போ கொஞ்ச நாளாகவே இந்தியன் மார்க்கெட்டில் வந்து வாலட்டாலிட்டி குறைஞ்சிருக்குது அப்படின்னு ஒரு நியூஸ் வந்திருக்கு. Volatility index is an all time low அப்படிங்கிற நியூஸ் வந்து நம்ம பார்க்குறோம்.
ஓகே. ம்
இப்போ வந்து ரெக்கார்ட் லோவில் இருக்குது, 9.5 கிட்டே இருக்குது.
ம்
இன்றைக்கி இன்னும் குறைஞ்சிருக்கு, 9.44.
ஓகே.
ஸோ இதுக்கு முன்னாடி உள்ள சார்ட்டை பார்த்தோம்னா இதுக்கு கீழே இது வரைக்கும் போனது, இதுக்கும் கீழே இன்னும் போனதே கிடையாது.
ஓகே, இதான் லோயஸ்ட்டு.
ஆமாம், இப்போ நம்ம வேறு கண்ட்ரியோட கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து ஆவரேஜாக 20.5 காட்டுறாங்க.
ம்
ஓரளவுக்கு வந்து யூரோப்பியன் கண்ட்ரிஸ்லாம் இதுக்கு மேட்சிங்காக தான் இருக்குது. France 24, UK 22, Ireland 24, Egypt 21. ஆனால் அர்ஜென்டினா, பிரேசில், சவுத் அமெரிக்காலாம் அதிகமாக இருக்குது, 47, 33.
ஜப்பான் 19 தான் இருக்குது.
Okay okay.
இப்போ இதில் வாலட்டாலிட்டி இண்டெக்ஸ் கம்மியாக இருக்கிறதுனோட இம்பேக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா,
ம்.
வாலட்டாலிட்டி இண்டெக்ஸ் கம்மியாக இருக்கிறதுனால ஆப்ஷன் செல்லர்ஸுக்கெலாம் ஒரு ஃபேவரபுளான சுச்சுவேஷன் தான் இது. ரெண்டு சைடும் ஹெட்ஜ் பண்ணுறாங்க இல்லையா, கால் புட்டு செல் பண்ணுறவங்களுக்கு பெரிய ரிஸ்க் இல்லாமல் இருக்கும்.
ஓகே ஓகே. ம்.
அது அவங்களுடைய ப்ரீமியம் வந்து அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக டிகே ஆகி நல்ல ரிட்டர்ன் கொடுக்கும்.
ஓகே.
ஒரு 2-3 மாதம் முன்னாடி வந்து மார்க்கெட் ரொம்ப வாலட்டாலிட்டாக இருந்தது. அப்போ வந்து இந்த ஜேன் ஸ்ட்ரீட்னு ஒரு நிறுவனத்தை பேன் பண்ணாங்க.
ம்.
அவங்க வந்து மேஜர் வால்யூம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எதுலன்னா ஃபியூச்சர்ஸில், நிஃப்டியில், ஆப்ஷன்ஸில் எல்லாத்துலேயுமே. அது வந்து அவங்க பேன் பண்ணதுக்கு அப்புறமே வந்து மார்க்கெட் சைலண்ட் ஆகிடுச்சு, குவைட்டாக தான் போயிட்டுருக்கு.
சார், ஆப்ஷன் பை பண்ணி மட்டும்தான் லாபம் பண்ண முடியுமா, லாபம் பார்க்க முடியுமா? இதை பற்றி நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க?
ஆப்ஷன் செல்லிங்கில் வந்து நான் சொன்னேன் கொஞ்சம் பெட்டராக ரிட்டர்ன் வரும்னு சொன்னேன். பட் வந்து பையிங்கில் ப்ராஃபிட் பண்ண முடியுமா அப்படின்னா, ஆப்ஷன்ஸ்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம வந்து பையிங்னு பண்ணால் பேங்க் நிஃப்டி கால் ஆப்ஷன்ஸ் இருக்குது, அதில் பண்ணலாம். நிஃப்டி இருக்குது, அதில் பண்ணலாம். கோல்டு இருக்குது, சில்வர் இருக்குது, கோல்டு மினி, சில்வர் மினி, இதுலேயும் ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. இப்போ என்னென்னா ஒரு ப்ராடக்டை மட்டும் நம்பாமல் நம்ம இந்த நாலுமே வந்து ஒரு ரீசனபிளான ஒரு ஆப்ஷன் ப்ரீமியம் நம்மளால் எவ்வளோ அஃபோர்ட் பண்ண முடியுமோ ஒரு 5,000 to 10,000 அதை வந்து நம்ம வாங்கி வியாபாரம் பண்ணி லாபம் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு வந்து நீங்கள் வந்து காத்திருக்கணும். எப்போல்லாம் வந்து அந்த பர்டிகுலர் ப்ரீமியம் வந்து குறைவாக கிடைக்குது. இப்போ ஒரு நிஃப்டியில் சடார்னு ஒரு பெரிய ட்ராப் வருது அப்படின்னா கால் ஆப்ஷன்ஸ்லாம் கம்மியாக கிடைக்கும். ஸோ அந்த வந்து நம்ம ட்ரைனிங்லேயும் அதை இன்க்ளூட் பண்ணுறோம். நம்ம ஒரு 2-3 மாதத்துக்கு வந்து அதை ப்ராக்டிஸும் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து ஒரு பெட்டராக வந்து ரிசல்ட் வருது. ஒரு லாஸ்ட் ஒரு 1 இயராக நம்ம சார்ட்டை திருப்பி பார்த்தா கூட எல்லா இடத்துலையுமே ஃபேவரபுளாகவும் இருக்குது.
Okay okay.
ஆனால் நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து எல்லா இதுலேயுமே வந்து கொஞ்சம் வைடாக போடணும். ஒரு ப்ராடக்ட் மட்டும் நம்பாமல் ஆப்ஷன்னு பொறுத்த வரைக்கும்.
Okay okay.
இப்போ இன்றைக்கி டிசம்பர் 23 ஸ்டில் நம்ம இந்த டிசம்பர் மாதத்துக்கான பொசிஷன்ஸ் எல்லாம் செல்லிங் பொசிஷன்ஸ் எல்லாம் போய்கிட்டு இருக்கு. அதை வந்து இன்னும் ஒரு இந்த வீக் எண்ட் வரைக்குமோ இல்லை மண்டே வரைக்குமோ நம்ம ஹோல்ட் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணுவோம்.
Ah.
ஸோ அந்த பொசிஷனை க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம பேக் எண்டில் போயிட்டு இந்த லாஸ்ட் 1 மந்த்தாக என்ன ப்ராஃபிட் இருக்குங்கிறத அனலைஸ் பண்ணி பார்த்துடலாம். அது வரைக்கும் நம்ம அது வரை ஆமாம் எக்ஸ்பைரி வரைக்கும் நம்ம வச்சுருக்கிறோமா இல்லைன்னு தெரியல எனக்கு.
Okay. After expiry சொல்லுவீங்க இல்லையா?
மேபி 1 டே முன்னாடி க்ளோஸ் பண்ணிட்டா கூட அதுக்கு அடுத்த நாள் நம்ம பார்க்கலாம் பேக் எண்டில்.
ம்.
சரிங்க சார், சரிங்க சார்.
ஸோ அது பார்த்துட்டு பார்க்கும்போது நம்ம மறுபடியும் ஆன்லைனில் மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி sir, thank you very much.